இறையடியாருக்கெல்லாம் அன்பான வேண்டுகோள், நீங்கள் மிக விரைவிலே இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளே அவரவர் இல்லத்திலே ஓரொரு வீட்டிலும் கண்டிப்பாக பஞ்சாங்கம் இருக்க வேண்டும் என்பது வாத்தியார் சொன்னதை மீண்டும் கடைசியாக உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கம் வாங்குவதனால் ஏற்படும் மகிமைகளும் புண்ணியங்களும் அளவற்ற பலன்களை தரும் என்பது முன்பே கொடுக்கப்பட்டது மீண்டும் கொடுக்கப்பட உள்ளது. ஆகையினால் இந்த பஞ்சாங்கத்திற்கான நாம் செய்கின்ற தான தர்மத்தில் பெரும் பங்கானது உங்களுக்கு வந்து சேரும். பஞ்சாங்கம் எழுதுவது அவ்வளவு எளிமையானதல்ல, படிப்பது அதைவிட கஷ்டம். இப்படி இருக்கும்பொழுது இந்த பஞ்சாங்கம் தயாரித்தவர்கள் எவ்வளவு அரும்பாடுபட்டு அடுத்த வருடத்தினுடைய பஞ்சாங்கமானது இந்த வருடம் தயாராக கொண்டு வர வேண்டும் என்றால் அதே 12 மாதம் கடுமையாக உழைக்க வேண்டும். அதனால் இந்த பஞ்சாங்கம் நமது வாத்தியார் சொல்லி, அவருடைய பெரிய வாத்தியார் அதாவது இடியாப்ப சித்தர் சொல்லி, அவருடைய உயிர் பிரிகின்ற நிலைத்திலே அவருடைய பிராணனானது போகாமல் சென்னை பெரும் மருத்துவமனை GHயிலிருந்து அவரை உயிர்த்து எழுத்தெடுத்து கொண்டு வந்து அதுபோல் ஒரு அன்பு கட்டளை போட்டு அந்த பஞ்சாங்கமானது வந்து கொண்டிருக்கின்றது என்பது மூத்த அடியார்களுக்கெல்லாம் தெரியும், சில பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட தெய்வீக காரியத்தை தொடர்வதற்கு அவர்களுக்கும் ஒரு பிரயோஜனம் ஏற்பட வேண்டும், அவர்களையும் உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களை விட்டுவிட்டால் என காஞ்சி மகாபெரியவருடைய ஆசீர்வாதத்துடன் வந்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த விதமான தனி நோக்கும் லாபமும் வியாபார நோக்கம் இல்லாமல் நமது ஆசிரமத்திலே மூத்த அடியாரான திரு வெங்கடகிருஷ்ணன் இதிலே அவ்வளவு நீங்கள் அனுப்பிச்ச அத்தனை பணத்துக்கும் அவரவர்கள் பேருக்கு பார்சல் பண்ணி கொண்டிருக்கின்றார். ஏதோ பணத்தை வாங்கி கொண்டு அனுப்புவது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிரசாதங்களை எல்லாம் வைத்து அனுப்பி கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த பஞ்சாங்கம் என்பது தனிப்பட்ட ஒரு விவகாரம். இதில் சொல்வதற்கு மட்டும் எனக்கு வாய்ப்பு உண்டு. இதில் பணம் வரவு செலவு எல்லாம் நீங்கள் நேரடியாக அனுப்பிவிட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பித்தால் அவருக்கு மறதி இருந்தாலும் நாங்களும் அதற்கு ஃபாலோ பண்ணி உங்களுக்கு செய்வோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இதற்காக தனியான எந்த விதமான யாரையும் குரூப்பில் சேர்ப்பதும் கிடையாது. இனி சர்க்குரு அருளிலே விருப்பப்பட்டால் சில பேரை நாங்கள் அதிலிருந்து வெளியில் எடுக்க எங்களுக்கு மட்டும் அதிகாரம் உண்டு. யூடியூப் சேனல் என்பது புது பொலிவுடன் மிக விரைவிலே வரும். அதில் எந்த விதமான தேவையற்றவர்களுடைய, அதாவது பல பேருக்கு பலவிதமான வேலைகள் இருக்கின்ற காலத்தினால் எங்களுக்கு ஆசிரமத்தினுடைய அனுபவம் மிக்க சிலர் உதவி செய்வதனால் முக்கியமானவர்கள் இதுவரை நமக்கு உதவி செய்தவர்களுக்கு பலவிதமான வேலைகள் இன்னல்கள் தொடர்ந்து வந்து அதனுடைய சொல்லுவாங்களே, அதனுடைய டென்ஷன், அதனுடைய இன்வால்மெண்ட்டு, பிஸி, இப்படிப்பட்ட காரணத்தினால தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அவர்களையும் படுத்த முடியவில்லை. அதனால் எந்த விதமான தான தர்ம தொடர்பு எதுவாக இருந்தாலும் சரியான இடத்திலே சேர்ப்பதற்கு நீங்கள் ஆசைப்பட்டால் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு நேரடியாக சமர்ப்பிப்பது நல்லது. மேலும் வருடம் பூரா நடக்க இருக்கின்ற முன்பே சொல்லப்பட்ட 27 நட்சத்திர ஹோமங்களுக்கு 51 ரூபாய்க்கு தனி ஜிபே நம்பர் கொடுக்கப்பட இருக்கின்றது. அவர்கள் இன்னும் ஓரிரு தினங்களிலே அந்த நம்பரானது கொடுக்கப்படும். அவர்கள் மட்டும் பெயர் வாயிலை வாய்ஸ் மெசேஜில் இல்லை டைப்பில் தனியாக அனுப்பி அதற்கென்று ஒரு குரூப் ஒன்று தயாராக ஏற்படுத்தப்படும். ஆனால் அதுக்கு வருஷம் பூராக நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் ஒரு முறை கொடுக்கின்ற இந்த காணிக்கையானது போதுமானது. மேலும் யாரும் எதற்கும் நீங்கள் உங்களுடைய திருக்கரங்களினாலே கோயிலுக்கு சென்று ஒரு சின்ன விளக்கு தெருவிலே முனையிலே உள்ள பிள்ளையாருக்கு விளக்கேற்றினால் கூட உங்கள் திருக்கரங்களினால் செய்ய வேண்டும். ஆகையினால எந்த விதமான இதற்கு அதிகமான பிரயோஜனப்படுகின்ற நான் லாப நோக்கிலே இதை செய்வதும் கிடையாது, செய்யப்போவதும் கிடையாது. மேலும் நமது எல்லாவற்றுக்கும் பழமையாக நமக்கெல்லாம் வழிகாட்டிய ஆசிரமமானது லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்தை தவிர எந்த இடத்திலும் தனிப்பட்ட முறையிலே ஆசிரமத்தின் பேரிலே யாரும் எந்த விதமான காணிக்கைகளையும் நாம் வாங்குவது கிடையாது என்பது உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். ஆகையினால எத்தனையோ பேர் உங்களுடைய சொந்தக்காரர்கள் திருவண்ணாமலையிலே திரு பிரபுச்சந்தர் அவருடைய QR கோடு அனுப்புகிறேன், நம்பர் அனுப்புகிறேன். நேரடியாக 80G எக்ஸம்ஷனுடன் உங்களுக்கு கிடைக்கும். மிக விரைவில் அனுப்புகிறேன். இது பல பேருக்கு சிரமத்தை கொடுக்காமல் இருப்பதற்கும் ஒரு நல்லதாக இருக்கும். திருவண்ணாமலையை பொறுத்தவரையும் நமக்கு பிரபுச்சந்தர் இருக்கின்றார். பல நம்முடைய ஆசிரமத்திலே நேரடியாக செலுத்த வேண்டும். ஆனால் தற்காலிகத்திலே சில ரசீதுகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நாளாகும். அங்கே 80G எக்ஸம்ஷனுடன் ரசீது கிடைப்பதற்கான ஏற்பாடு உண்டு. அவருடைய நேரடி தொடர்பு எண்ணையும் கொடுக்க இருக்கின்றோம். அதனால் இத்தனை நாள் நமக்கு பாடுபட்டு எல்லாம் செஞ்சீங்க. விருப்பம் இருக்கின்றவர்கள் இதில் சப்ஸ்கிரிப்ஷன் செய்தவர்கள் தொடரலாம். இல்லை என்றாலும் இது வந்து இதனால் லாபமும் நஷ்டமும் கிடையாது. ஆனால் பார்ப்பதும் பார்க்காததும் அவருடைய இஷ்டம். எங்களுக்கு வாத்தியார் சொல்வார், ஒருத்தர் அதை ஃபாலோ பண்ணி அதை தொடர்ந்து செய்தால் போதும் என்பதுதான் வாத்தியாருடைய கருத்து.
பல ஆயிரம் லட்சம் கோடி பேர் கேட்பார்கள். ஒருத்தன் மட்டும் செய்தால் போதும் என்பதுதான் அது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.